ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் கொஞ்சம் இல்ல ரொம்பவே முக்கியமான டாபிக், தாம்பத்தியம். ஆனா இதுல நாம பார்க்க போறது ஒரு உறவுல குறிப்பா பெண்கள் தங்களோட துணை கிட்ட இருந்து என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்கறாங்க அப்படின்றத பத்தி தான். இது ஏதோ பெரிய ரகசியம்லாம் இல்லைங்க. ஆனா பல நேரங்கள்ல ஆண்கள் கவனிக்க தவறுற சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒரு உறவை ரொம்ப அழகாக்கும். சரி, அப்படி பெண்கள் எதிர்பார்க்கிற அந்த 5 முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாமா? முதல்ல Emotional Connection, அதாவது உணர்வு பூர்வமான இணைப்பு. தாம்பத்தியம்ன்றது வெறும் உடல் சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை, அது மனசும் மனசும் சேர்ற ஒரு அழகான பந்தம். ஒரு பெண் தன்னோட துணை கிட்ட அதிகமா எதிர்பார்க்கிறது அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிற ஒருத்தர் தான். இன்னைக்கு நாள் எப்படி போச்சுன்னு கேட்கறதுல ஆரம்பிச்சு அவங்க சொல்றத காது கொடுத்து கேட்கறது வரைக்கும் எல்லாமே முக்கியம். அவங்க சந்தோஷமா இருந்தா அதை கொண்டாடவும், சோகமா இருந்தா ஆறுதலா தோள் கொடுக்கவும் நீங்க இருக்கீங்கன்ற நம்பிக்கையை கொடுக்கறது தான் முதல் படி. அந்த உணர்வு பூர்வமான இணைப்பு வலுவா இருந்தாலே உறவுல பாதி வெற்றி தாங்க. ரெண்டாவது விஷயம் Appreciation & Compliments, அதாவது பாராட்டுதலும் புகழ்ச்சியும். யோசிச்சு பாருங்க, உங்க மனைவி உங்களுக்காக எவ்வளவு விஷயங்கள் செய்யறாங்க. சமையல், வீட்டு வேலை, குழந்தைகளை பாத்துக்கிறது, சில சமயம் வேலைக்கும் போறதுன்னு பல பொறுப்புகள். இதெல்லாம் அவங்களோட கடமைன்னு நினைக்காம சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவங்கள பாராட்டுங்களேன். இன்னைக்கு சாப்பாடு சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்ற ஒரு சின்ன வார்த்தை அவங்களுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் தெரியுமா? அவங்க அழகா ரெடி ஆகும்போது நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கன்னு சொல்றது அவங்களோட தன்னம்பிக்கையை அதிகமாக்கும். இந்த பாராட்டுகள் அவங்க செய்யற வேலைக்கு கிடைக்கிற அங்கீகாரம் மாதிரி. மூணாவதா Quality Time, அதாவது தரமான நேரம். ரெண்டு பேரும் சேர்ந்து நாள் முழுக்க ஒன்னாவே இருந்தாலும் அது தரமான நேரமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதுல பார்த்துக்கிட்டே பேசுறது, டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிடுறது, இதெல்லாம் கணக்குல வராதுங்க. உங்க முழு கவனமும் அவங்க மேல மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்களேன். அந்த நேரத்துல ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுங்க. சின்னதா ஒரு வாக்கிங் போங்க, இல்லைன்னா பிடிச்ச பாட்டை கேட்டுக்கிட்டே ஒரு டீ குடிங்க. இந்த மாதிரி நீங்க ஒதுக்குற ஒவ்வொரு நிமிஷமும் உங்க உறவோட ஆழத்தை அதிகமாக்கும். நாலாவது விஷயம் Shared Responsibilities, அதாவது பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வது. வீடுன்றது ரெண்டு பேருக்கும் பொதுவானது. அப்போ வீட்டு வேலைகளும் பொதுவானது தானே. நான் ஆபீஸ் போயிட்டு வர்றேன், எனக்கு டயர்டா இருக்குன்னு சொல்றது நியாயம்தான். ஆனா உங்க மனைவியும் நாள் முழுக்க ஓய்வில்லாம உழைச்சிட்டு தாங்க இருக்காங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு வீட்டு வேலைகள்ல உதவுங்க. குழந்தைகளை கவனிச்சுக்கிறதுல உங்க பங்களிப்பை கொடுங்க. நீங்க அவங்களோட சுமையை பகிர்ந்துக்கும் போது நான் தனியா இல்லை, என் துணை என் கூட இருக்காருன்ற தைரியம் அவங்களுக்கு வரும். இது வெறும் வேலையில உதவுறது இல்லை, வாழ்க்கையிலையும் நான் உனக்கு துணையா இருப்பேன்னு சொல்றதுக்கு சமம்.
கடைசியா அஞ்சாவது விஷயம், அந்த ரெஸ்பெக்ட் அண்ட் ட்ரஸ்ட், அதாவது மரியாதையும் நம்பிக்கையும். எந்த ஒரு உறவுக்கும் இதுதான் அஸ்திவாரம். அவங்களோட கருத்துக்களுக்கு மரியாதை கொடுங்க. ஒரு முடிவு எடுக்கும்போது அவங்க கிட்டயும் கலந்து பேசுங்க. மத்தவங்க முன்னாடி அவங்கள விட்டு கொடுக்காம உயர்வா பேசுங்க. அதே மாதிரி நம்பிக்கை. எந்த ஒரு சந்தேகத்துக்கும் இடமளிக்காம வெளிப்படையா இருங்க. ஒரு பெண் தன்னோட துணை தன்னை முழுசா நம்புறாரு, மதிக்கிறாருன்னு உணரும்போதுதான் அந்த உறவுல அவங்க பாதுகாப்பா உணர்வாங்க. இந்த 5 விஷயங்களும் ரொம்ப சிம்பிளா தெரியலாம். ஆனா இதை சரியா கடைபிடிச்சு பாருங்க. உங்க தாம்பத்திய வாழ்க்கை நிச்சயம் இன்னும் பல மடங்கு அழகாகும், அர்த்தமுள்ளதாகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye bye.